சரியோ? அப்படி தெரியாவிட்டால் 30ஆக பூர்த்தி செய்யுங்கள் என்றார். இந்த ஹதீஸிலே தான் இந்த கருத்து வேறுபாடு தோன்றியது. ஒவ்வொருவரும் காண வேண்டுமா? ஒரு பிரதேசத்தில் உள்ளவர் கண்டால் போதுமா? அல்லது ஒவ்வொரு பிரதேசத்திலும் காண வேண்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையிலிருந்து புரிதல் கிளம்புகிறது. தெரியும்? அப்படி தெரியாவிட்டால் 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். இந்த ஹதீஸிலே தான் இந்த கருத்து வேறுபாடு தோன்றியது. ஒவ்வொருவரும் காண வேண்டுமா? ஒரு பிரதேசத்தில் உள்ளவர் கண்டால் போதுமா? அல்லது ஒவ்வொரு பிரதேசத்திலும் காண வேண்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையிலிருந்து புரிதல் கிளம்புகிறது. எப்போது இருந்து? சஹாபாக்களின் காலத்திலிருந்து. சரி, இந்த புரிதலுக்கு நாம் எப்படி கொண்டு கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை கண்டு நோன்பு பிடியுங்கள், பிறையை கண்டு நோன்பை விடுங்கள் என்பதிலிருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு புரிந்தார்கள். நாம தான் காணணும் என்று அவர்கள் புரிந்தார்கள். நம்ம பகுதியில் தான் காணணும் என்று அவர்கள் புரிந்தார்கள். ஒரு ஹதீஸிலிருந்து அவர் புரிவதை புரிதல் அல்லாஹ்வுடைய விளக்கம் என்று சொல்லப்பட்டது. அப்ப அங்கே கருத்து வேறுபாடு. அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டத்தை நான் சொன்னேன். முத்ஆ என்ற செய்தி அவர் நீண்ட காலம் ஹலால் ஃபத்வா கொடுத்திருந்தார். ஏன் சொன்னேன்? சஹாபி ஒருவர் தீர்ப்பை சொல்லிவிட்டால் அந்த சஹாபி சொல்லியிருக்கார் என்று வருவது மாறு. அது என்ன ஆச்சரியம் தெரியுமா? குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம், வஹியை தான் மட்டும் நாங்கள் பின்பற்றுவோம், சஹாபாக்களின் கூட்டையெல்லாம் எடுக்க மாட்டோம். அது யார் சொன்னார் என்று சொன்னவர்கள் இப்ப எங்க வருகிறார்கள்? ஆயிஷா நாயகி சொல்லியிருக்கார்கள், இப்னு அப்பாஸ் சொல்லியிருக்கார்கள் என்று வருகிறார். எங்க மத்தத்தில் எல்லாம் நீங்க ஹதீஸ் குர்ஆன் தான் என்று நினைப்பேன், திடீர் மலார் என்று மாறி என்று கேட்டு இதுக்கு பப்பாய் என்ன நடக்கிறது? 11 ரக்காத்து தான் சுன்னத், 23 தொழுகிறது பிதாத் என்று சொன்னவர்கள், அடித்து சொன்னவர்கள், பிரச்சாரம் செய்தவர்கள், மைதானத்தில் தான் தொழ வேண்டும், பள்ளிவாசல் தொழுவது சொன்னாலே அது பிழை, ரசூலுல்லாஹ் மைதானத்தில் தான் தொழ வேண்டும் என்று சொன்னவர்கள். அப்ப அவங்க கேட்கப்பட்டது, எங்க சவுதியில் இருக்கிற நிறைய உலமாக்கள் 23 தொழலாம் என்று சொல்லியிருக்காங்க, அதையெல்லாம் இருக்க இயலாது, ரசூலுல்லாஹ் 11 தான் தொழுதார்கள், உலகத்தில் எந்த அறிஞர் சொன்னால் இருக்க இயலாது என்று அடம் பிடித்த மௌலிமார்கள் நம்ம தௌஹீத் ஹஸ்ரத்மார். பிறகு என்ன வருகிறார்கள்? மாறி போட்டு நிறைய உலமாக்கள், அரபு நாட்டில் உலமாக்கள் சொன்னார்கள், நீங்க உங்க நாட்டில் இருந்தா புடிச்சுக்கோங்க என்று சொன்னார்கள். என்னங்க இப்பான் சென்னையில் ஹதீஸை குர்ஆன் அதோட அணிக்கணும் என்று இப்ப மாறுற நீங்க நிறைய உலமாக்கள் என்று வஹியை பேசுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் என்று பேசப்படுற ஃபிக்ஹ் மஸலாக்கள் சின்னது என்று சொல்வார்கள். என்னென்றாலும் நாங்கள் ரசூலுல்லாஹை தான் பின்பற்றுவோம் என்று சொன்னீர்கள், எந்த சஹாபியின் கூட்டையும் எடுக்க மாட்டோம் என்றீர்கள். அது சவுதி உலமாக்கள் எல்லாம் பார்க்க தேவையில்லை, இமாம்கள் எல்லாம் பார்க்க தேவையில்லை. ஷாஃபி இமாம் சொன்னால் பெருநாள் தொழுகை அது மைதானத்தில் தொழ தேவையில்லை, பள்ளியில் தொழலாம், பள்ளி விசாலமாக இருந்தால் என்றால் அது ஷாஃபி இமாமை பின்பற்ற தேவையில்லை, ரசூலுல்லாஹ் ஹதீஸை தான் பார்க்க வேண்டும் என்கிறீர்கள். இப்படி சொன்ன நீங்கள் இப்ப என்ன சொன்னீர்கள்? அது சவுதி உலமாக்கள் சொல்லுகிறார். சவுதியில ரெண்டு பாங்கு இல்லையா? எங்க ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு இல்லையா? இருக்கா இல்லையா? இவ்வளவு விடயங்கள் நாங்கள் குர்ஆனை ஹதீஸையுமே பின்பற்றுவோம், வேறு எதையும் பின்பற்ற மாட்டோம், எந்த அறிஞருடைய கூற்றுக்கு பின்னாலும் போக மாட்டோம் என்று சொன்னவர்கள் அவர்களுக்கு இருந்த அந்த அறிவின் தெளிவு அப்படியே மங்கி போய் குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து ஆதாரம் இப்படித்தான் இருக்கிறது என்று தெளிவாக முன்வைத்தால் அது ஓகே. அப்படி இல்லாமல் பித்அத்துக்காரர்கள் மதுஹபுவாதிகள் கதைப்பதை போன்று கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், பிறையை கண்டு நோன்பு பிடியுங்கள், பிறையை கண்டு நோன்பை விடுங்கள் சொன்னார். பிறை எப்ப பார்க்க சொன்னார்கள்? மாதம் 29. ஏன் சொன்னார்கள்? அது அடுத்த ஹதீஸ். ஒரு 4 ஹதீஸ் வரும். சிம்பிளா விளங்கு. முதல் பார்க்க சொன்ன ஹதீஸ் நோன்பை பிடிப்பது, விடுவது, பார்த்தது.
பிறை தென்படவில்லையா 30 பூர்த்தி செய்யும். அடுத்த ஹதீஸ் மாதம் 29. அப்ப 29 பிறை தென்பட்டால் புது மாதம் தொடங்கிவிட்டது, முடிச்சு. தென்படவில்லையா 30 பூர்த்தி செய்யும். இவ்வளவு நேரம் பேசியது இதை எந்த எல்லைக்குள் கட்டுப்படுத்துவது, அதனால் இவ்வளவு பெரிய சக்தி வந்தது. ரசூலுல்லாஹ் எந்த எல்லைக்குள் கட்டுப்படுத்தினார்கள்? நவீன வரலாறு ஏதாவது நடந்திருக்கான்னு பார்க்கணும். அவர்கள் ஆட்சி செய்த பகுதி மதீனா. கடைசி காலத்தில் தான், கடைசி 2 வருஷம் மக்கா கைக்குள் வருகிறது. 29 அவர்களுடைய மதீனா குட்டி நாடு, ஒரு சின்ன ஒரு நாடு, அந்த வளர்ச்சி எதிரிகள், தொடர்ந்து யுத்தம், அந்த யுத்தம் நடக்கிறது. ரசூலுல்லாஹ் மதீனாவை சுற்றி பாதுகாப்புக்காக மிக பெரும் குழிகளை தோண்டி பாதுகாப்பு கொடுத்தார்கள். அதற்குள் தான் அவருடைய ஆட்சி. ஒரு ஜும்மா தான். அதை விட சின்ன நாடு உலகத்தில் இருக்கா இல்லையா? உலகத்தில் ஆக சிறிய நாடு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமை. இப்ப எல்லாரும் கூகுள் அடிச்சாலும் சரி கொடுத்தா வந்து பார்த்துக்கோ, அதுவும் நாடு தான். இதில் 8வது ஆண்டு வரை உலகத்தில் யார் ஹிஜ்ரத் இஸ்லாத்தை எங்கு ஏற்றுக்கொண்டாலும் எங்க நோக்கி வரணும்? எங்க வரணுங்க? மதீனாவுக்கு வந்தாகணும். அதுதான் அவர்களுடைய ஆட்சி பீடம். மக்காவை இது 8 வெற்றி கொண்டதற்கு பின்னர் தான் லா ஹிஜ்ரத் பாதல் ஃபத்ஹ் என்றார்கள். மக்கா வெற்றிக்கு பின் ஹிஜ்ரத்தே இல்லை என்றார்கள். கடைசி வருஷம் தான் ரசூலுல்லாஹ் 10ஆம் ஆண்டு தான் மக்காவுக்கு என்ன செய்கிறார்கள்? ஹஜ்ஜிக்கு போகிறார்கள். அதுவரை அதை கிளியர் பண்ற வேலை பார்த்தார்கள். முஷ்ரிக்கீன்களை கையில இருந்து மக்காவை வெற்றி கொண்டது கூட ரசூலுல்லாஹ் அவர்களை என்ன செய்யவில்லை, அப்புறப்படுத்தி உடனே ஒரு வகையான நடவடிக்கை எடுத்து அதிரடி நடவடிக்கை எடுக்கவில்லை, தவணை கொடுத்து. அது வரலாறு சரியா தெரிந்தவர்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாக, ரசூலுல்லாஹ் மௌத்தாக எத்தனை வயசு சொன்னேன்? 13. அவர் பருவ வயதை அடையவில்லை. அப்படி யாரும் இல்லை. அவருக்கு நிறைய விடயங்கள் தெரியாமல் இருக்கு. இன்னொரு விஷயத்தை சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு பின் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் செய்கிறார்கள். கடைசியாக ரசூலுல்லாஹ் செய்த திருமணம் உம்ராவுக்கு போயிருந்தார். அப்ப அவருக்கு வயசு 13. அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் கல்யாணம் செய்யும் போது அவர்கள் இஹ்ராமோடு இருந்தார்கள். கல்யாணத்துக்குரிய எடுபடி வேலை பார்த்து அந்த கல்யாண பேச்சுவார்த்தையை நடத்திய சஹாபி சொல்றார், அவர் இஹ்ராமோடு இல்லை, ஹலாலாக இருந்தார் அந்த நேரம். அதில் அந்த விடயத்தை சொன்ன போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவித்த இந்த செய்தி அப்ப என்ன அவருக்கு தெரியாது. அவர் எண்ணிக்கொண்டார், சின்ன தானே எண்ணிக்கொண்டால் அவர் இஹ்ராமோடு இருந்தார் என்று அவருக்கு தெரியாது ரலியல்லாஹு அன்ஹு. அதனால் ரசூலுல்லாஹ் 29 நோன்பு பிடித்திருக்கிறார்கள், முடிந்து விட்டது, பிறை தென்படவில்லை மதீனாவிலே ஒரு தருணம். 30 பிடிக்கிறார்கள், பிடிக்கத்தானே வேணும். வேற இடத்தில் பிறை தென்பட்டால் உடனே வாரத்துக்கு இல்லை. நாம இப்போ 150 வருஷத்துக்கு இருந்தா பெண்ணு மாவன கண்ட பிறை உடனே அறிவிப்பில நேரம் டெலிஃபோன் ஆயிருந்தேன். அது மாதிரி இதாவது ஒரு நாடு, அது ஒரு நாடு, ஒரு சின்ன ஒரு ஏரியா. ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் பகல் இறுதி பொழுதிலே வருகிறார்கள். எங்கேயோ போன ஒரு பிரயாண கூட்டம் வந்து என்ன சொன்னார்கள்? ஃபஷஹிது அன்னஹும் ரஅவு அல் ஹிலால பில் அம்ஸ், நாங்கள் நேற்று பிறையை பார்த்தோம் என்று வந்து சான்று வந்தார்கள். அப்ப எங்கேயோ இருந்து வந்தவர்கள் பிறை செய்தியை கண்டு நாங்கள் பிறையை பார்த்துட்டு வரோம் நேற்று.
அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும்? அதுதானே மார்க்கம். நமது பகுதி நமது நாட்டில் காணவில்லை. ஆக கூடின அந்த காலத்து தூரம் ஒரு 50 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு போகலாம். அதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் மதீனாவில் இருந்து ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வருகிறார்கள். 9 நாள் பிரயாணம். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு எவ்வளவு எத்தனை கிலோமீட்டர்? 450, 400, 400. அது ட்ரெக் போறோம். அந்த காலத்தில் எப்படி எப்படி எல்லாம் வந்திருப்பார்கள். அப்ப 400 கிலோமீட்டர் வச்சுக்கோமே, நாலா பிரிச்சு எவ்வளவு வரப்போகுது? ஒரு 45 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அவ்வளவு தூரம், ஒரு நாள் தூரம். அந்த மக்கா மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வரதுக்கு அந்த காலத்தில் அவருடைய பிரயாண தூரம், பிரயாண கூட்டங்கள் போற தூரம். நேற்று மகரிபுக்கு பிறையை கண்டவர்கள் இன்று மகரிபுக்கு சற்று முன்னர் வந்து சேருகிறார்கள். எப்படி என்றால் சும்மா பொதுவாக ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளாவது இருந்திருப்பார். மன்னாருக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தூரங்க? 50, 10-30 கிலோமீட்டர். ஸ்கூல் பாடத்தில் 32 கிலோமீட்டர் படிச்சு கொடுப்பார். இது இடையில கடல் பிரிக்கத்தானே. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எத்தனை கிலோமீட்டர் வித்தியாசம்? ரயில்வே ஸ்டேஷன் போர்டு இந்தியாவில் டைம் இருக்கு 8 மணி, இந்தியாவில் டைம் இருக்கு 8:30. இந்த மணி கூட பார்த்தால் 8:30, இந்த மணிக்கு 8. நேர வித்தியாசம் அந்த நாட்டுக்கு. நான் சொல்ல சும்மா ஒரு குத்து மதிப்பு வர மாட்டேன் சொல்லுங்க. உலகில் அதிகமான நாடுகளுக்கு இடையில் தூர வித்தியாசம் இல்லை. அருமை ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? 30 பூர்த்தி செய்ய சென்ற ரசூலுல்லாஹ் நாம் காணாத பிறை வேறு எங்காவது கண்டால், நமது ஆட்சிக்கு அப்பாற்பட கண்டால், அன்று ரசூலுல்லாஹ்வின் ஆட்சி பீடம் எது? மதீனா. அதான் ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு அப்பால் இருந்து வந்தவர் பிறையின் செய்தியை சொன்ன போது அந்த செய்தி வருவதற்கு சுமார் 23 மணித்தியாலம் பிறை கண்டதிலிருந்து இந்த பகலின் ஆரம்பத்தில் வந்து சேர்ந்தார்கள் என்று வருகிறது. ஒரு மணித்தியாலம் வச்சாலும் 23 மணித்தியாலத்துக்கு பின்னர் வந்து சேர்கிறார்கள். இப்ப சவுதியில பிறை கண்டால் எத்தனை மணித்தியாலம் அங்க வரதுக்கு? இந்தோனேசியாவில் பிறை கண்டால் ஒன் the spot பார்க்கிறான், அதை அப்படியே போட்டோ எடுத்தால் பேஸ்புக்ல போறான், பரவுகிறது. ஏன் நமக்கு உடனே வருவதில்லை? நாம் ஏற்க தயாரில்லை. வேறொன்றுமில்லை. ரசூலுல்லாஹ்வின் சுன்னாவை ஏற்க தயாரில்லை. ஊரின் வழக்கில் நாம் போவோம் என்ற பிடிவாதம். அன்றிருந்த மதீனாவை விட இன்றிருக்கிற உலகம் சிறுசு. அப்படியா இல்லையா? செய்தியை பாஸ் பண்ண விடயத்தில் அடுத்த நாள் செய்தி வருகிறது. ரசூலுல்லாஹ் எடுக்கிறார்கள். நீங்கள் சகற்பொழுதை அடைவதற்கிடையில் உங்களுக்கு செய்தி வருகிறது, எடுக்கவில்லை. பக்கத்து நாட்டிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து வருகிறது, எடுக்கவில்லை. என்ன என்றால் அது நாட்டுக்கு நாடு. எங்கே கண்டுபிடித்தீர்கள் இந்த நவீன கண்டுபிடிப்பை? இதுதானே நவீனம். அழகாக சொல்கிறோம், நாட்டுக்கு நாடு என்பதுதான் நவீனம். அது முன்பந்த இமாம்கள் மதுஹப் கிதாபுகள் சொல்லாத ஒரு கூற்று. நீங்களாக இப்போது உண்டாக்கி வைத்திருக்கிறீர்கள். அது எவன் உண்டாக்கினாலும் சரிதான். நீங்கள் உங்களுடைய ஆதாரம் காட்டினால் நாடு என்பதற்கு வரைவிலக்கணம் சொல்லுவோம். அதற்கு ஒரு ஆதாரம் சொல்வார்கள். சொன்ன மாதிரி என்ன அமீர் மௌலவி பேசிட்டார். இல்ல அங்க ஷாமிலே முஆவியா ரலியல்லாஹு இருந்தார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பிறையின் செய்தியை எடுக்கவில்லை, எங்களுக்கு எங்க பிறை என்றார்கள். அப்படியா? இதான நாட்டுக்கு நாடு ஆதாரம். முஆவியா மதீனா ஒரு நாடு, ஷாம் ஒரு நாடா இருந்தது அந்த நேரம். எங்க ரெண்டுக்கும் ஆட்சியாளர் எத்தனை பேருங்க? இப்னு அப்பாஸ் மதீனாவில் ஆட்சியாளர், அவரா ஜனாதிபதி. ஒரே நேரம் முஸ்லிம்களுக்கு ரெண்டு கலீஃபா இருந்தார் செல்ல வாரையிலா? ரெண்டு நாடா பிரிந்திருந்தார் செல்ல வாரையிலா? ரசூலுல்லாஹின் காலத்தில் மதீனா நகரம் தலைநகரமாக இருந்தது. அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் மதீனா இருந்தது. அலி ரலியல்லாஹு காலத்தில் கூபா தலைநகரமாக மாறியது. முஆவியாவின் காலத்தில் டமஸ்கஸ் தலைநகரமாக மாறியது. அவர்கள் ஆட்சி செய்கின்ற பிரதேசம்.
நாடு என்பது விரிவடைந்து கொண்டு சென்றது. மதீனா விரிவடைஞ்சு மக்காவாகி யமனாகி அப்படியே ஷாம் என்று பிரிந்து விரிந்து விரிவடைந்து சென்று கடைசியாக ஜபல் தாரிக் ஸ்பெயின் வரை சென்றது, இங்கே ரஷ்யா வரை சென்றது. புகாரா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 4400 கிலோமீட்டர் கப்பால் அவருடைய காலத்திலே இங்கே.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இங்கு சங்கைக்குரிய அன்சார் மௌலவி THABLEEGI அவர்கள் சர்வதேச பிறைய வலியுறுத்தி பேசின இந்த பேச்சை நாங்கள் பார்த்தோம். இதில் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் முதலாவது விஷயம்தான் சஹாபாக்களுக்கு இடையிலேயே புரிதல் ஆரம்பமாகினது என்று சொல்கிறாரு. ரெண்டாவது விஷயம் அவர் சொல்கிறது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சின்ன புள்ளையாக இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகக்குள்ள. அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து நீண்ட காலம் அந்த முத்ஆன்ற அந்த தற்காலிக திருமணத்தை ஆகுமென்று ஃபத்வா கொடுத்து கொண்டிருந்தார்கள். மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கக்குள்ள இஹ்ராமுடன் இருந்தார்கள் என்று இவங்க சொன்ன அந்த விடயங்களை முன் வச்சு நிறுத்தி, அப்போ இவங்க வந்து நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம் என்று அவங்களுடைய கருத்தை, அவங்களுடைய அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த ரிவாயத்துகளை பிற்போடுறதுக்கு, அதாவது இவருடைய அந்த அந்த சர்வதேச பிறைக்கு முன்னால் முட்டுக்கட்டையாக நிற்கக்கூடியது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தப்படக்கூடிய அந்த விஷயம். இதனால் தான் அவரை மட்டம் தாழ்த்தி கீழே போடுறதுக்குரிய முயற்சி நடந்திருக்குன்ற மாதிரி எனக்கு அதை விளங்குது. அல்லாஹு ஆலம். அடுத்ததாக அவர் சொல்கிறாரு, பேசுகிறதா இருந்தால் வஹியை பேசணும் என்று வலியுறுத்தி பேசுகிறாரு. இதுக்கு முன்னால் குர்ஆன் ஹதீஸ் என்றாக்கள் சஹாபாக்கள் சொன்னாங்க தேவையில்லை. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னு சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் சொன்னு சொல்கிறாங்க, சவுதி உலமாக்கள் சொன்னு சொல்கிறாங்க. சவுதியில் தானே பாங்கெல்லாம் நடக்குது, ஜுமாக்கு 2 பாங்க சொல்கிறாங்க. சவுதியில் இப்போ உலமாக்கள் வந்து அதாவது திடல்ல தொழுதும் சரி பள்ளியிலேயும் தொழலாம்னு சொல்ல துவங்கிறாங்க. 11 ரக்காத்து தராவின்னு சொன்னாக்கள் இப்போ சவுதியில் உலமாக்கள் 23 தொழலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சரியாக புள்ளியாண்டெல்லாம் பேசிக்கொண்டு விஷயத்தை வாரத்துக்கு பார்க்குறோம். இந்த இடத்துல நாங்கள் விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி தான், முதலாவது ஒரு விஷயத்தை நிறுவுவதற்கு ஒரு ஆதாரம் குறைஞ்சது தேவை. ஆனால் சர்வதேச பிறைய நிறுவுவதற்கு ஒரு ஆதாரத்தை ஏனும் முன்வைக்க தவறிட்டார் சங்கைக்குரிய அன்சார் மௌலவி THABLEEGI அவர்கள். இவ்வளவு நேரம் இப்படியான கதைகளால் சிந்தனையால் ஒரு நாளும் ஒரு விடயத்தையும் நிறுவ இயலாது. இது மிக முக்கியமான விஷயம். அப்போ இவர் என்ன செய்யணும்? சர்வதேச பிறைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஆதாரத்தை கொண்டு வரணும். ஆக குறைஞ்சது அது சஹாபாக்களுக்கு இடையில் அது வந்து இரண்டு வேறுபட்ட கருத்து இருந்தால் கூட ஓரளவு அதுக்கும் ஆதாரம் இருக்குது என்றாவது நினைக்கலாம். அப்படி கூட இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த குரைப் ரஹிமஹுல்லா வந்து ஷாம்லேருந்து வந்து சொன்னோடனே சொன்னாங்க, அவர் சொன்னவரே கேட்டார், அவலா தக்ஃபி, உங்களுக்கு முஆவியா பார்த்தது முழு ஷாமும் பார்த்துச்சு, ஷாம் முழுக்க நோம்பு நோத்துச்சு, அதை பார்த்து அதுன்னு உங்களுக்கு போதாதாண்டெல்லாம் கேட்டாங்க. சொன்னாங்க, ல ஹகதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை இல்லை, அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் எங்களுக்கு இப்படித்தான் கட்டளையிட்டார்கள் என்று அழகாக சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க. எனவே இந்த சர்வதேச பிறையை மறுக்கக்கூடிய இந்த நிகழ்விலிருந்து இவங்களை வேறாக்குறதுக்காக வேண்டி வேறு விடயங்களை சொல்லி இப்னு அப்பாஸ் சின்ன புள்ள, அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், விளப்பம் இல்லாமல் இருந்திருக்கும், இந்த விளப்பம்னு சொல்ல இல்லை, அவருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும் என்ற வசதி சொல்கிறாரு. முத்தாவை நின்று நான் ஹலால் என்று சொல்லி கொண்டிருந்தார். இப்படியான விடயங்களை குறிப்பிட்டு இப்னு அப்பாஸுடைய பேச்சை எடுக்க தேவையில்லை, இது அவருடைய புரிதல் என்றெல்லாம் சொல்லி அப்படியே சைடாக்குறதுக்கு செய்கிற முயற்சியை நான் பார்க்குறேன். இந்த நிலை, அதாவது சஹாபாக்களை தரம் போடுற நிலை, சஹாபாக்களை விமர்சிக்கிற நிலை என்ற மிக மிக பயங்கரமானது. ஏனெண்டா பொதுவான விஷயம் எல்லாருக்கும் தெரியும், அஸ் சஹாபத்து குல்லுஹும் உதூலுன், எல்லாருக்குமே தெரியும் இது. சஹாபாக்களில் யாருடைய விஷயத்திலையும் போய் விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை, எந்த வகையிலும் விமர்சிக்க இயலாது. ஏனெண்டா சஹாபாக்கள் எல்லாரையும் அல்லாஹ் தாலா போற்றி அவங்கள சொர்க்கவாசின்னு சொன்ன விஷயம் இருக்குது. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரின வல் அன்சார், சூரத்து தௌபாவில் 100வது வசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். வகதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வசத்தன், அல்லாஹ் சொன்னது 143வது வசனம் சூரா பக்ராவில், உங்களை என்று அல்லாஹ் விழிச்சு சொல்றான் சஹாபாக்களை விரித்து, குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் சிறந்த உம்மத்தினர்களாக என்று சஹாபாக்களை விழித்து அல்லாஹ் சொல்றான் சூரா ஆல் இம்ரான் 110. இப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா நேரடியாக சஹாபாக்களை விழித்து சொல்லியிருக்கத்தக்க சங்கைக்குரிய அன்சார் மொழி அவர்கள் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள தரம் தாழ்த்தத்துக்கு முயற்சிக்கிறது மிக பாரதூரமான விஷயம். அதான் குறிப்பாக இப்னு சலா ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க, இன்னல் உம்மத்த முஜ்மிஅத்துன் அலா தஅதீலி ஜமீஇ ஸஹாபா, எல்லா சஹாபாக்களையும் நீதியானவர்கள் என்று அவங்க முழுமையான அதாலத்துக்குள்ளால உள்ளாக்கள் தான் சொல்லி முழு உம்மத்தும் ஏகோபித்த நிலையில் இருக்குது. சஹாபாக்களுக்குள்ளால வந்து குறைகளை தேடி விமர்சனத்துக்கு உட்படுறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை. விமர்சனம் என்ற வட்டாரத்துக்கு உள்ளால ஒரு சஹாபியம் கொண்டு வந்து நிறுத்துவதற்குரிய தகுதி இந்த உம்மத்தில் யாருக்குமே இல்லை. அப்படியான சமூகம் தான் சஹாபாக்கள்ன்றவங்க. எனவே ஏனென்றா அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை ஒப்படைச்சது இந்த சஹாபாக்களோட கையில தான். அந்த சஹாபாக்களை போய் நாங்கள் விமர்சிக்கிறதுக்குரிய அருகதை எங்களுக்கு இல்லவே இல்லை. அவங்கள விட்டு நாங்கள் சமூகத்தை பிரிக்கிறோம்னு சொன்னால் இஸ்லாத்தை விட்டு பிரிக்கிறோம். இஸ்லாத்தை விட்டு வேற வேற ஒரு சிந்தனையை சொல்லி இஸ்லாமுன்ற பேரால் வேற சிந்தனையை சொல்கிறோம். அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வஹியை பேசுங்க வஹியை பேசுங்கன்னு சொல்கிறீங்க தானே, வஹியை சொன்னால் சரிண்டு. நாங்கள் சொல்கிறோம் சஹாபாக்களை தேவையில்லை, சஹாபாக்களோட சிந்தனை தேவையில்லைன்னு நீங்கள் எப்போ நீங்கள் வேறாகிறீங்களோ, இமாம்கள் தேவையில்லைன்னு வெளியாகிறீங்களோ, தாபியங்கள் தபோ தாபியங்கள் கதை ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லையோ, அந்த நிமிடத்திலேயே உங்களுக்கு வஹி என்றது இல்லாத ஒரு ஆளாகிறீங்க. நீங்கள் உங்களோட கையில் வஹி இல்லை. இப்போ உங்களோட கையில் வகி இருந்தால் அந்த வகையை நிறுவுங்க கொண்டு வந்து. நீங்கள் சஹாபாக்கள் சம்பந்தப்படுத்தாமல் உங்களோட வகையை நிறுவ வேண்டும். இந்த ஐக்கப்ப உங்களோட வகை குர்ஆனை காட்டுங்கண்டா உங்களோட குர்ஆனை காட்டணும். சில சில இடங்களில் இப்படி பேசி போகல சில ஆக்கள் குர்ஆனை கேட்டோன்னே பள்ளியில் உள்ள குர்ஆன் வந்து காட்டினாங்களாம், இந்த இருக்கு எங்களோட குர்ஆன் என்று சொல்லி. இப்படி நிறுவாமல் இந்த இதுதானப்ப எங்களோட குர்ஆன், அல்லாஹ் ரசூல் தந்த குர்ஆனை கொண்டு நிறுவுங்க. சஹாபாக்கள் சம்மந்தப்படக்கூடாது. சஹாபாக்கள் சம்பந்தப்படாத வகையை கொண்டு காட்டுங்க. நீங்கள் சொல்கிற வகை என்னென்னு பார்ப்போம். சஹாபாக்கள் சம்பந்தப்படாத, தாபியவங்க சம்பந்தப்படாத உங்களுடைய ஹதீஸ்களை கொண்டு வந்து காட்டுங்க. எங்கே என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அருமையான கண்ணியமான அன்சார் மௌலவி தப்லீக் அவரிடத்தில் மிக கண்ணியமாக நாங்கள் கேட்குறோம், உங்கள்கிட்ட இந்த கருத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனவே ஆதாரத்துடன் சொல்லியிருக்கணும். இப்போ சொன்னதுக்கு நீங்கள் ஆதாரம் தேடுறீங்க, அந்த ஆதாரம் தேட போய் முட்டுக்கட்டையாக நாக்களை மட்டம் தட்டுற வேலை பார்க்குறீங்க. இதில் இருந்து முற்று முழுதாக தவிர்ந்து கொண்டு சஹாபாக்களை போய் மட்டம் தட்டி உங்களோட கருத்தை நியாயப்படுத்த முயற்சிக்க வேண்டாம். அது பிழையான சிந்தனை என்று முதலாக சொல்கிறோம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்கள்ட்ட பிற 29 பிற பார்த்தாங்க, பிற தென்படல, 30ஆம் ஆண்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் மக்ரிபு கிட்ட ஒரு கொஞ்சம் பேர் வராங்க. அந்த பிரயாண குழு வந்து சொல்கிறாங்க, நேற்று நாங்கள் பிறைய பார்த்தோம், அதை ஏற்றுக்கொண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு தொழுவோம்னு சொன்னாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எங்கேயோ இருந்து வந்தாங்க. அவங்க வந்தது ஹிஜாஸுக்கு உள்ளால இருந்து, வெளிநாடுகள்லேருந்து வரல, வேறு வேறு தூரமான ஏரியாவிலேருந்து கொண்டு வரல, ஷாம் மாதிரி தூர ஏரியாவிலேருந்து புறைய கொண்டு வர இல்லை. அதே 25-30 கிலோமீட்டருக்கு உட்பட்ட அந்த பக்கத்துக்குள்ள ஊர்ல இருந்து தான் இப்போ கண்டிருக்கிறாங்க. கண்டவங்க சொன்னதால அந்த ஏரியாக்குள்ளாக இருந்தாங்க. எனவே சர்வதேச புரைக்கின்று சஹாபாக்களுக்கு இடையில ரெண்டு கூட்டம் இருக்க இல்லை. இப்படியான பிரச்சனை வாழையடி வாழையாக வந்ததும் இல்லை. இப்போ நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு இந்த சிந்தனை சொல்லி சமூகத்தை சஹாபாக்களிடமிருந்து இஸ்லாமிய பூர்வீகத்திலிருந்து நாங்கள் பிரிக்கிற வேலை தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே இஸ்லாம் என்று சொன்னால் சஹாபாக்களை விட்டுட்டு சொல்கிற இஸ்லாம் அது இஸ்லாமே இல்லை. இஸ்லாம் என்று சொல்கிறதா இருந்தால், குர்ஆன் என்று சொல்கிறதாக இருந்தால், வஹி என்று சொல்கிறதாக இருந்தால், ஹதீஸ் என்று சொல்வதாக இருந்தால் சஹாபாக்களை ஏற்காமல் சொல்ல இயலாது. நீங்கள் ஒரு சஹாபியை விமர்சிக்க தயாராகிட்டீங்கண்டா எத்தனை சஹாபியை வேண்டுமானால் விமர்சிக்க நீங்கள் ரெடி ஆயிருவீங்க, விமர்சிக்க தயாராகலாம். எந்த சஹாபியையும் ஒரு சஹாபியை கூட விமர்சிக்கிறதுக்குரிய தகுதி எங்கேயுமே இல்லை. இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும், நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும்ன்றீங்க. ஹதீஸ் கலையிலேயே 4 வயதுக்குட்பட்டவராக இருந்தால், 4 வயதாக இருந்தால் கூட அவருடைய ரிவாயத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கு நிறுவி ஹதீஸ் எல்லாம் ரிவாயத்தை செஞ்சுக்கிறாங்க 4 வயசு பிள்ளைகிட்ட இருந்தெல்லாம். எனவே நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அன்சார் மௌலவி அவர்களுக்கு மிக அன்பாக நான் வேண்ட விஷயம், சமூகத்தை கொண்டு போய் அருந்த ஒரு சமூகமாக மாற்றிட வேண்டாம். இஸ்லாம் என்ற பெயரில், தூய்மையான இஸ்லாம் என்ற பெயரில், அல்லது வஹியை பின்பற்றன்ற பேரில், உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றன்ற பேரில் ஏதோ ஏதோ சொல்லி பொதுமக்களை நாங்கள் அவங்களோட சிந்தனையை தொடச்சி கொண்டு போய் வேறு ஏதோ பக்கம் கொண்டு போய் நிற்கதியாக விடுற ஒரு நிலை தான் இப்போ விளங்கி கொண்டு இருக்குது. எனவே நாங்கள் வந்து இதிலிருந்து உடனடியாக மீண்டு சமூகத்தை உங்களை நம்பி வந்தாக்கள் அல்லாஹ் பற்றி சொல்கிறாரு, ரசூலை சொல்கிறாரு, சுன்னாவை சொல்கிறாரு, வஹையை சொல்கிறாரு என்ன வந்த ஆக்கள். ஆனால் அவங்கள்ட்ட இப்போ நிலவரம் என்ன நிலவரப்போகுதுண்டா, வஹி இல்லை, குர்ஆன் ஹதீஸ் இல்லை, ஒன்றுமே இல்லாத ஆக்கள். இதை நிறுவதாக நான் யாருக்கு ஆரம்பத்தை சொன்னோம், குர்ஆனை உங்களுடைய குர்ஆனை நிறுவுவதாக இருந்தால் சஹாபாக்களை விட்டு தவிர்த்து இந்த 14 நூற்றாண்டுகளாக வந்த வழிமுறையை விட்டு தவிர்த்து வேறொரு வழியை காட்டி கொண்டு போய் வஹி என்று ஒரு நாளும் யாரால நிறுவ இயலாது. இப்படியெல்லாம் பேசின பலர் இந்த உலகத்தில் வந்தாங்க போனாங்க. இறுதியாக கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் இந்த இமாம்களை பின்பற்ற தேவையில்லைன்றதில் மிக மிக ஜோராக பேசினால் மிக பிரபலியமாக இருந்தவர் தான் நவாப் சித்திக் ஹசன் கான் என்றவர், கண்ணூச்சி. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், பெரிய ஒரு அறிவாளி, நிறையவே பேசியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறார்கள். அவங்களுடைய கடைசி காலத்தில் 25 வருடம், கிட்டத்தட்ட 25 வருஷ காலமாக பெரிய ஒரு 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 பிரசங்கம் நடத்தின பெரிய பேச்சாளராக இருந்தவர், எழுத்தாளராக இருந்தவர். கடைசி அவர் சொன்னது என்ன? ஜோ தக்லீத் கோ சோடேகா வோ அஹீர் மே இஸ்லாம் சே பேட் ஜாயேகா. இமாம்களை பின்பற்றதை விட்டுட்டு குர்ஆன் ஹதீஸ் என்று போனாங்கண்டா கடைசியாக இஸ்லாத்துக்கே சலாம் சொல்லி விடைபெற்று விடுவார்கள் என்று கடைசியாக சொல்லி முடித்தார். எனவே நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ இந்த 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 சஹாபாக்கள் தேவையில்லைன்னு வந்து குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதும் என்று வந்து இமாம்கள் தேவையில்லைன்னு வந்த யாருடைய பேச்செடுத்தாலும், அது இலங்கையில் உள்ள ஆக்களோ, இந்தியாவில் உள்ள ஆக்களோ, தமிழ் பேசுகிற ஆக்களோ, அரபு பேசுகிற அரபுலமாக்கள் எங்கே தான் போனாலும் அவருடைய எல்லாருடைய பேச்சிலும் ஏன் ஒரு நிலை இல்லாத பேச்சு, தடுமாறின சிந்தனை ஏன் வருதுன்னு சொன்னால் அடிப்படை என்றது இல்லை. நான் சொல்கிறேன், அடிப்படை என்ன? அவங்க இமாம்களிடத்தில் அடிப்படை இருந்தது. குர்ஆன்லேருந்து சட்டம் எடுக்கிறேன்டா அதுக்கு ஒரு அடிப்படை, ஹதீஸ்லேருந்து சட்டம் எடுக்கிறேன்டா அதுக்கு ஒரு அடிப்படை. ஒரு அடிப்படையை சொல்லுங்கண்டா, அடிப்படையே இல்லை. ஆனால் விமர்சிக்கிறீங்க அந்த சஹாபாக்கள் இமாம்களை கொண்டு வந்து. எனவே நாங்கள் சொல்கிறோம், உங்களை நம்பி வந்த ஒரு சமூகத்துக்கு நாங்கள் அந்த சமூகத்தை பார்த்துன்னு சொல்கிறோம், நாங்கள் போய் கொண்டிருக்கிறது அடிப்படை இல்லாத சிந்தனை, எந்த விதமான அடிப்படையுமே இல்லை. குர்ஆனும் இல்லை, வஹியும் இல்லை, சுன்னாவும் இல்லை, நபிமார்களும் இல்லை, சஹாபாக்களும் இல்லை, தாபியங்களும் இல்லை, தபோ தாபியன்களும் இல்லை, ஒத்தருமே இல்லாத நிற்கதியான ஒரு நிலைக்கு தான் நாங்கள் கொண்ட கைவிடப்பட போகிறோம் என்ற சிந்தனையை நாங்கள் எல்லாம் சரியாக விளங்கி, எப்படி சஹாபாக்களிடமிருந்து தாபியன்கள் இஸ்லாத்தை பெற்றார்களோ, தாபியன்களிலிருந்து எப்படி தபோ தாபியன்கள் எடுத்தார்களோ, அந்த வழித்தோன்றலில் வந்தது தான் எழுத்து வடிவம், கருத்து வடிவம், செயல்முறை வடிவம், இது எல்லாம் பாதுகாக்கப்பட்டு வாழையடி வாழையாக 14 நூற்றாண்டுகளை கடந்து கொண்டு வாரது தான் இந்த இஸ்லாமே தவிர, இன்றைக்கு ஒருத்த ஒருவர் வந்து அது சஹாபாக்கு விளங்கினது போல இதுதான் சரி, அது போல இதுதான் சரின்னு சொன்னால் அது இஸ்லாம் இல்லைன்றதை மிக தெளிவாக விளங்குவோம். குறிப்பாக இந்த காலத்தில் பலர் பேசுறதை பார்க்குறோம். ஹதீஸில் ஒன்றை மறைச்சி ஒன்றை சொல்கிறது, ஒன்றை மறைச்சி ஒன்றை சொல்கிறது, இப்படி நிறைய பேர் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். எனவே இப்படியான ஃபித்னாவுடைய காலத்தில், வழிகேடர்கள் கூடின காலத்தில் நாங்கள் கவனமாக எங்களோட சிந்தனையை, எங்களோட ஈமானை கொண்டு போய் பறி கொடுத்துறாமல் எங்களை பாதுகாக்கிறது எங்களோட கையில் இருக்குது. இதனால் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். குறிப்பாக சங்கையான அன்சார் மௌலவி தப்லீக் அவர்களுக்கு அன்பானதொரு அழைப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த பிழையான சிந்தனையிலிருந்து, அடிப்படை இல்லாத சிந்தனையிலிருந்து மீண்டு வந்து உங்களையும் பாதுகாத்து, உங்களை நம்பி வந்த இந்த சமூகத்தையும் பாதுகாத்து முன்னுக்கு வருவீங்கன்னு சொன்னால், இருந்த கண்ணியத்தை விட பன்மடங்கு பன்மடங்கு உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எனவே நீங்கள் மீண்டு வரும்படி மிக அன்பாக வேண்டுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.